சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, Block Educational Officer B E O exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நவம்பர் பதினேழாம் தேதி, சரிங்களா, ஒரு வீடியோவானது போட்டோம். இந்த சுபிக்குழுவினுடைய வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதற்கான சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க படிக்கணும், வேர் டு ஸ்டடி சொல்லி ஒரு வீடியோவானது கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும். ஸோ எல்லாத்தையுமே ஸ்கூல் புக்கில் இருந்து ஆத்தருடைய புக்கு வரைக்கும் எல்லாத்தையுமே எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எது எது படிக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக கொடுத்துருந்தோம். ஸோ அதில் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பிய சந்தேகமானது சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல், ஸோ இதனுடைய சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்க்கணும், ஸோ எங்களுக்கு கொஞ்சம் சாம்பிள் அனுப்பி விடுங்க, சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல் குறித்த தகவல், கொஷின் பேங்கை குறித்த தகவல் எங்களுக்கு கொரியர்ல வேணும்னா என்ன பண்ணணும். ஸோ இது தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுபி டீமோட மெட்டீரியலை குறித்த சந்தேகம், அதை வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் எப்படி பார்க்கணும், ஸோ அது ஒரு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இரண்டாவதாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிஇஓ எக்ஸாம்ல ஹண்ட்ரட் பிளஸ் எடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு பணி உறுதிங்கிற சூழ்நிலையில ஹண்ட்ரட் பிளஸ் மதிப்பெண் எப்படி எடுக்கணும், அதுல எந்தெந்த புத்தகத்தை படிக்கணும், எங்கெங்க கொஷின் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தொகுத்து உங்களுக்கு நான் என்ன செய்றேன், கொடுக்குறேன். இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது முதல் முதலாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தேர்வு கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள், நூறு சம்திங் இருந்துச்சு காலி பணியிடம். இதற்கான கட் ஆஃப் தொண்ணூத்தி இரண்டு வரைக்கும் இருந்துச்சு. ஸோ அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்துனாங்க. ஸோ இதுல முப்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் வரைக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் நூத்தி இரண்டு வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடத்துற பட்சத்துல உங்களுக்கு காலி பணியிடங்கள் ஐம்பத்தி ஒண்ணுன்னு டென்டேட்டிவா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஐம்பத்தி ஒன்னை தாண்டலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கான மதிப்பெண் நூற்றி ஒன்னு, நூறு பிளஸ், சரிங்களா? நூறு பிளஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல செலக்ட் ஆக முடியும். அப்ப இந்த ஹண்ட்ரட் பிளஸ் மதிப்பெண்ணை எப்படி நம்ம எடுக்கணும்? ஸோ அதை ஒரே இடத்துல உங்களுக்கு படிக்க வேண்டிய புத்தகம், அதுல சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல், சுபிக்குழுவினுடைய கொஸ்டின் பேங்க். ஸோ நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லக்கூடியது, ஒரு தேர்வுல நம்ம அட்டன் பண்றோம்னா அந்த தேர்வுக்கு தேவையான அனைத்தையுமே தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இதற்கு முன்பு நடந்த PGTRB இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், ஸோ அதற்கு டோட்டலாக எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கும் நீங்கள் என்னென்ன படிக்கணும், ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுறேன், தொகுத்து உங்களுக்கு கொடுத்துறேன். நீங்கள் படிக்க வேண்டியதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய கடமை. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரும். ஸோ இதை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று, இந்த பிஇஓ எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் போது உங்கள் கையில் என்னென்ன புத்தகம் இருக்கணும், ஸோ அதை நீங்கள் படிக்கலாம். அந்த புத்தகம் இல்லாத பட்சத்தில் சுபி குழுவினுடைய புத்தகம் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணும், ரெண்டையுமே உங்களுக்கு நான் தெளிவாக கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், எல்லாத்தையுமே ஒரே இடத்துல உங்களுக்கு தொகுத்துட்டேன். ஸோ இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சுபி குழுவினுடைய மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி நம்ம மொபைல் ஆப்ஸ் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு டோட்டலாக எல்லாத்தோடைய புக்கோட பிடிஎஃபே நம்ம கொடுத்துறோம். ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி டைப் பண்ணி நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்னு ஒரு பேஜ் இருக்கும், அடுத்து பேஜஸ்ன்னு சொல்லி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்டோரை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா P G T R B, U G T R B, B E O, TET exam, T N P S C, so எல்லாத்திற்கான ஆன்லைன் மெட்டீரியல் உங்களுக்கு அதில் நம்ம சாம்பிள் கொடுத்துருப்போம். சாம்பிளுங்கிறதோட டோட்டல் புக்கு அதில் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுக்கு எது தேவையோ அதை கிளிக் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு அதில் இருக்கும். ஸோ அதை அப்போ ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் டோட்டல் புக்கை நீங்கள் சாம்பிள் பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மொபைல் ஆப்ஸை பார்க்காம நீங்கள் வாங்கினா அப்புறம் நம்மளுடைய எதிர்பார்ப்பு இல்லாத பட்சத்தில் சிரமமாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே மொபைல் ஆப்ஸில் நம்ம சாம்பிள் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ அந்த நூற்றி ஐம்பது வினாக்களை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கோர் சப்ஜெக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. கோர் சப்ஜெக்ட்னு பிரித்து உங்களுக்கு யூனிட் ஒன்றுல இருந்து, சரிங்களா, யூனிட் ஒன்றுல இருந்து யூனிட் ஆறு வரைக்கும் நூற்றி பத்து வினாக்களும், ஸோ அடுத்து ஜிகே சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பத்து வினாக்கள், பார்ட் டூன்னு சொல்லி சைக்காலஜி கொடுக்குறாங்க. ஸோ இது முப்பது வினாக்கள், டோட்டலாக நூற்றி ஐம்பது. இந்த நூற்றி ஐம்பதுல நீங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, ஃபர்ஸ்ட் யூனிட் என்ன, ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். ஸோ இந்த தமிழில் கேட்கக்கூடிய வினாக்கள் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாறு வினாக்கள் கேட்குறாங்க. மொத்தம் நூற்றி ஐம்பது கொஷின்ஸ். இதில் பதினாறு கொஷின்ஸ் இந்த தமிழ்ல இருந்து கேட்குறாங்க. இது யூனிட் ஒன்று. ஸோ இந்த சிலபஸை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு, சிறப்பு தமிழ் புக்கை ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன செய்றீங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணிடுறீங்க. அது போக மூன்று இலக்கிய வரலாறு புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், பயன்படுத்தணும். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் தேவிரா உங்களுடைய புக்கு. அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு பாக்கியமேரி, தமிழ் இலக்கிய வரலாறு மு வரதராஜனா, சாகித்ய அகாடமி உடைய பதிப்பு, சாகித் சாகித்ய அகாடமியினுடைய பதிப்பாக இந்த மூன்று புத்தகமும் ஸ்கூல் புக்கையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ இந்த புத்தகம் இருந்துச்சுன்னா இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த யூனிட் ஒன்றுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு புத்தகம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆறு புத்தகத்துல இந்த ரெண்டு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ், பொது தமிழ் ரெண்டையுமே கவர் பண்ண ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா நாலு புக்கு இருக்கு இல்லையா, நாலு புக்கில் மூணு புக்கு இலக்கிய வரலாறு, ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்திற்கு என்று தனியாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட சேர்த்து இலக்கணத்திற்கு என்று தனியாக ஒரு புத்தகம். அப்ப ஸ்கூல் புக்குக்கு ரெண்டு, இலக்கிய வரலாறுக்கு மூணு புத்தகம், அதே மாதிரி உங்களுக்கு இலக்கணத்துக்கு ஒரு புத்தகம். ஸோ இந்த இலக்கிய வரலாறு மூணு புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சங்க காலம் முதல் தற்காலம் வரை இலக்கிய வரலாறுன்னா உங்களுக்கு தேவிரா புக்கில் பாக்கிய மேரியில மூவால இருக்கக்கூடிய தகவல் ஃபுல்லாக தொகுத்து கொடுத்துரும். அதுக்கு எட்டு தொகை பத்து பாட்டு இந்த மூன்று புத்தகத்தையுமே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள், அதே மாதிரி பக்தி இலக்கியங்கள் எல்லாத்தையுமே டாபிக் வைஸாக அந்த மூணு புத்தகத்தை தொகுத்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், மூன்று வால்யூம் கொடுத்துருக்குறோம். ஸோ இதனுடைய சாம்பிளை மொபைல் ஆப்ஸில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டோட்டலாக ஸ்டோருங்கிற பேஜில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப்லேயே கடைசியில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சாம்பிள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் தமிழில் நம்ம பத்தாயிரம் கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த இலக்கிய வரலாறு ஸ்கூல் புக்கு கண்டென்ட் தவிர்த்து நம்ம கொஸ்டின் பேங்கும் உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். ஏன்னா எந்த அளவிற்கு தேர்வை நம்ம தொடர்ச்சியாக எழுதுறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய தவறுகள் குறையும் அப்படிங்கிற பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட நான்கு வால்யூமாக பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் டாபிக் வைஸா உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் தமிழுக்கு. அப்போ இந்த ஸ்கூல் புக்கு, இலக்கிய வரலாறுக்கு மெட்டீரியல், அதையே அப்படியே கொஸ்டின் பேங்காகவும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ரெண்டுல எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து இரண்டாவது யூனிட் என்ன? ஃபர்ஸ்ட் யூனிட் தமிழ்னா இரண்டாவது யூனிட் இங்கிலீஷ். ஸோ இந்த இங்கிலீஷ்ல நூற்றி ஐம்பது வினாக்கள்ல பதினாறு வினாக்கள் கேட்குறாங்க. இங்கிலீஷ்ல கேட்கக்கூடிய வினாக்கள் பதினாறு. ஸோ இந்த இங்கிலீஷ்க்கான சிலபஸ் என்னன்னா ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்டரேச்சர் சொல்லி ஒரு பகுதியை பிரிக்கிறாங்க. இன்னொன்று English language and grammar. So இந்த கிராமர்னு சொல்லும் பொழுது சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை நீங்கள் டோட்டலாக கிராமருக்கு என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அது போக போயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஆத்தர் இருப்பாங்க. ஸோ அதுக்கும் நம்ம போயத்தை மெயினாக ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கே இருக்குது மார்க்கெட்டில். ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு புக் இருக்குது. அதை ஒரு புக்கை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது பேசிக்காக உங்கள் கையில் இருக்க வேண்டியது. நம்மளுடைய சுபி குழுவில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு புக்கு உங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணுறோம். முதல் book history of English literature. So இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பது பக்கம் வரைக்கும் எல்லா தகவலையும் தொகுத்து ஒரு புத்தகமும், கிராமருக்கு சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய கிராமர், அதே மாதிரி பொயட்ரி லைன் எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி கிராமருக்குன்னு ஒரு புத்தகம். ஸோ டோட்டலாக ரெண்டு புத்தகம் நம்ம மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே இந்த கொஷின் பேங்க் பத்தாயிரம் கொஷின்ஸ், இந்த பத்தாயிரம் கொஷின்ஸ் உங்களுக்கு மூன்று புத்தகங்களாக இதுல இருந்து நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ். தமிழில் பதினாறு, இங்கிலீஷில் பதினாறு கேட்குறாங்க. மேத்தமெட்டிக்ஸில் இருபத்தி நான்கு வினாக்கள் உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ இந்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும், சரி மேக்சிமம் டென்த்தே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மூன்று புக்கு கிரியேட் பண்ணுறோம். ரெண்டு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸாக உங்களுக்கு சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்ஸுக்கு, சரிங்களா, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு புத்தகம்னு மூன்று புத்தகம் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராக்டிஸ் புக்கு புத்தகமாக வாங்குறவங்களுக்கு நம்ம பிடிஎஃபாக கொடுத்துறோம். ரெண்டு புக்கு தான் நம்ம கொரியர் பண்ணுறோம். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். அதனால தான் ப்ளஸ் ஒன்று கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தமிழுக்கு இந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதனால தான் ப்ளஸ் டூ கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ அப்போ இந்த மேத்தமெட்டிக்ஸில் அடுத்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வினா விடைகளை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ அடுத்து நான்காவதாக டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது யூனிட் ஜெனரல் சயின்ஸ். இதுல இருபத்தி நான்கு வினாக்கள் கேட்குறாங்க சயின்ஸில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் நம்ம என்ன கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூன்று பாடங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நேற்றே அந்த லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த தொண்ணூற்றி மூன்று பாடங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதை டோட்டலாக கவர் பண்ணி நம்ம மூன்று புத்தகங்கள் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். கொஷின் பேங்க்னு சொல்லும் பொழுது பதினைந்தாயிரம் வினாக்கள். இந்த சயின்ஸில் இருபத்தி நான்கு வினாக்களும் வெளியில் செல்லாத அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், டோட்டலாக டாபிக் வைஸாக எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு பதினஞ்சாயிரம் கொஷின்ஸ் ஆறு புத்தகமாக நம்ம தொகுத்திருக்கோம். லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு ஒரு புத்தகம். ஸோ மற்றதெல்லாம் டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சயின்ஸுக்கு இது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு தொண்ணூற்றி மூன்று பாடத்தையும் டோட்டலாக கவர் பண்ணி மூன்று புத்தகங்கள் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பதினைந்தாயிரம் கொஸ்டின்ஸ் பேங்க் ஆறு தொகுதியாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது யூனிட். சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய யூனிட் யூனிட் அஞ்சு. ஸோ இந்த யூனிட் அஞ்சை ரெண்டு டாப்பிக்காக கொடுக்குறாங்க. ஒன்று ஹிஸ்ட்ரி, இன்னொன்று Indian national movement I N M. So இந்த ஹிஸ்ட்ரி, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் ரெண்டையும் சேர்த்து பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் நம்ம சமச்சீர் புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பாடங்கள் இருக்கு. ஸோ இதில் நிறைய பேர் கேட்கக்கூடியது புதிய புத்தகமா பழைய புத்தகமான. நம்ம மேக்சிமம் நியூ புக்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணி வரணும். ஸோ அதனால நியூ புக்கு தான் இதில் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இது பேசிக் தான். இந்த பேசிக்கை தவிர்த்துட்டு உங்களுக்கு கொஷின்ங்கிறது இந்த மூணு புத்தகத்துல இருந்து தான் இருக்கும். சுதந்திரத்திற்கு முன் இந்தியா, சுதந்திரத்திற்கு பின் இந்தியா, தற்கால தமிழக வரலாறு. ஸோ இந்த மூன்று புக்குமே வெங்கடேசன் அவருடைய புக்கு தான். ஸோ இந்த மூன்று புக்கையுமே நீங்கள் கம்பல்சரி ஹிஸ்ட்ரிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த புக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி ரெண்டு தொகுதிகள் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். கொஷினில் ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். மூன்று புத்தகமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அதே யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி உள்ள ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாலிட்டியில பத்து வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ இதுல மேக்சிமம் இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம், டிடி பாஸ். ஸோ இந்த புக்கு நம்மளுக்கு ரொம்ப தேவையா இருக்கும். செபிக்குழுவில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த புக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி ஸ்கூல் புக்கை நம்ம விட்டுட்டோம். ஏன்னா எல்லாருமே ஸ்கூல் புக்கை படிச்சிருப்போம். ஸோ இந்திய அரசியல் அமைப்பு ஒரு அறிமுகம், இந்த புக்கை அப்படியே நம்ம கவர் பண்ணி என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆயிரத்தி முந்நூறு கொஷின்ஸ் ரெண்டு தொகுதியாக உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ எது வேணுமோ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அடுத்து யூனிட் சிக்ஸு. யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜியாகிரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸ் இது ரெண்டையுமே சேர்த்து உங்களுக்கு பத்து கொஷின் கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஜியாகிரஃபியில் இருபத்தி ஏழு பாடம், அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் இருபது பாடம். இதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இன்னி கொஞ்ச நாள் அதிகமாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர், ஏன்னா உங்களுக்கு பத்து கொஸ்டின் தான். அப்படி பார்க்கும்போது ஜியாகிரஃபி எக்கனாமிக்ஸுங்கும் போது உங்களுக்கு ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டே அதிகமாக இருக்குது. அது போகன்னு சொல்லும் பொழுது நம்ம மூணு புத்தகம் இங்கே ரெஃபர் பண்ணுறோம். ஒன்று இந்திய புவியியல் சேது ராக்காயி ஆசிரியர், அதே மாதிரி தமிழ்நாடு புவியியல் குமாரசாமி, இந்திய பொருளாதாரம் சதீஷ்குமார். ஸோ இந்த மூன்று புத்தகமும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த எக்கனாமிக்ஸ் ஜியாகிரபியை ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு தொகுதி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கொஷின்ஸில் மூவாயிரத்தி எழுநூறு கொஷின்ஸ் ரெண்டு புத்தகமாக உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்து ஜிகே. ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்த் யூனிட்டாக கொடுத்துருக்காங்க, பத்து கொஷின் கேட்குறாங்க. இந்த ஏழு யூனிட்டோட உங்களுக்கு கோர் சப்ஜெக்ட் முடிஞ்சிருது. சரிங்களா? கோர் சப்ஜெக்ட் நூற்றி பத்து வினாக்கள் முடிஞ்சிருது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே. இதில் சுபைக்குழுவானது ஒன்லைனர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். புத்தகமாக வாங்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக கொடுத்துறோம். ஏன்னா இது கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே எடுக்கணுங்கிறதால இனிமே தான் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஆகவே உங்களுக்கு அதை பிடிஎஃபாக கொடுத்துருவோம். மற்றபடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், அது ஒரு புத்தகமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ சைக்காலஜி. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியத்தில் நாகராஜன் சார் புக்கு, மீனாட்சி சுந்தரம், சந்தானம் இவர்களுடைய புக்கு நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த சைக்காலஜியில் முப்பது கொஷின்ஸ், முப்பதுல குறைந்தது ஒரு இருபது கொஷின்ஸை நம்ம கிரியேட் பண்ணணும் சொல்லி பார்க்கும் பொழுது நீங்கள் மேக்சிமம் ஃபாலோ பண்ண வேண்டியது advanced education psychology S K Mangal book. இது இங்கிலீஷ் வெர்ஷன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது கொஷின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இதிலேயே எதிர்பார்க்கலாம். ஸோ இதற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நானூற்று நாற்பது பக்கங்கள் வரைக்கும் உள்ளடக்கிய ஒரு புக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் வினாக்கள் உங்களுக்கு மூன்று புத்தகமாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக மொத்தம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஜி ஸ்டாண்டர்ட், அதே மாதிரி பிஜி, யூஜி பிஜி புக்கை நம்ம ரெஃபர் பண்ணுறதுனால மேக்சிமம் அடுத்து நீங்கள் பிஜி டிஆர்பியாக இருக்கட்டும், ஸோ யூஜி டிஆர்பியாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், ஸோ அதற்கும் இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மேக்சிமம் பயன்படுத்திக்கலாம். ஒரு முறை வாங்கக்கூடியதை எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு இது ஒரு கம்பைன்ட்டாக இருக்குங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ். ஸோ இந்த நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எழுதுவதற்கு புத்தகம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபது புத்தகங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் தமிழில் ரெண்டு புக்கும் மேக்ஸில் ஒரு புக்கும் உங்களுக்கு பிடிஎஃபாக நான் ப்ரொவைட் பண்ணினேன். மீதி பதினேழு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம பதினேழு புக்ஸை அனுப்புகிறோம். ஸோ இதற்கான தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி கொஸ்டின் பேங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புத்தகம். ஸோ இதற்கான விலை ஆறாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த கொஸ்டின் பேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ மெட்டீரியல் பதினேழு புத்தகம் கொரியரில் வாங்கிக்கலாம். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை, நம்ம இந்த கொடுத்துருக்கக்கூடிய ஆத்தர் புக்கையே நான் ஃபாலோ பண்ணுறேனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த புக்கு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆத்தர் புக்கில் இருந்து தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக கொஸ்டின்ஸும் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த புத்தகத்தை டோட்டலாக பார்க்கும் பொழுது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஐயாயிரத்தி ஐநூறுக்கான புத்தகமும் ஆறாயிரத்தி ஐநூறுக்கான கொஸ்டின் பேங்கு, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், கொரியரில் அனுப்புகிறேன், நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம், சரிங்களா, இந்த ஐயாயிரத்தி ஐநூறு புத்தகங்கிறது உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜி யூஜியோட கண்டென்ட்டையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த கொஸ்டின் பேங்கையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எனக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்றோம், டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு ஒரு கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ் தமிழை பொறுத்த வரைக்கும் எட்டாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஏன்னா இதில் பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு எட்டாயிரம் கொஸ்டின்ஸ். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எல்லாமே டிகிரி தான். ஸோ பத்தாயிரம் கொஸ்டின்ஸ். மேக்ஸும் அதே ப்ராசஸ் தான். மேக்ஸில் ஆயிரம் கொஸ்டின்ஸ், சயின்ஸு பதினஞ்சாயிரம், சோசியல் சயின்ஸில் ஆறாயிரம், சைக்காலஜியில் நாலாயிரம்ட்டு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் கொஸ்டின்ஸு நம்ம டிகிரி ஸ்டாண்டர்டில் ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டை தவிர்த்துட்டு பார்க்கும் பொழுது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதோடைய அமௌண்ட். டிகிரி ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்கோட கொஸ்டின் பேங்க் ரெண்டு சேர்த்துனா ஆறாயிரத்தி ஐநூறு, டிகிரி ஸ்டாண்டர்ட் மட்டும்னா ஐயாயிரத்தி ஐநூறு. ஸோ இதில் நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன புக்கை படிக்கணும், இந்த புக்கை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம தொகுத்து கொடுத்துட்டோம். ஸோ இந்த புக்கை என்னால் கலெக்ட் பண்ண முடியலைங்கிற பட்சத்தில் தான் நம்ம சுபிக்குழு புக்கை உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் எப்படி பார்க்கணும், ஸோ இதுதான் கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த கொஷின் பேங்க் மெட்டீரியலுக்கான சாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணுறீங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஸ்டோருங்கிற பேஜில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த வீடியோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப்பை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இங்கே கொடுத்துருக்கேன் இல்லையா. ஸோ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக அந்த பேஜே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சைடில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஒன்று ஒன் பை ஒன்னாக பிடிஎஃப்பை பார்த்துக்கலாம். ஸோ இதே பேட்டர்ன் தான் இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு அனைத்தையுமே இந்த லிங்க்லேயே கொடுத்துட்டோம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக நீங்கள் எந்தெந்த புக்கை படிக்கணும் எல்லாமே ஒரே இடத்துலயே நான் கொடுத்துட்டேன். இந்த புக்கு இருக்குதா? ஸோ இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளுடைய புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய புக்கு டோட்டலாக five thousand five hundred, question bank ஆறாயிரத்தி ஐநூறு. ஸோ ரெண்டில் எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் தவிர்த்துட்டு சொல்லும் பொழுது ஐயாயிரத்தி ஐநூறு கொஷின் பேங்க். ஸோ இதில் எது உங்களுக்கு தேவையோ டோட்டலாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைங்கிற பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை வாங்கி அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிடலாம். இந்த பிஇஓ எக்ஸாமோட ரகசியம்னா இதுதான். ஸோ இதை தவிர்த்து வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. டோட்டல் கொஷின்ஸ் இதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவிற்கு எல்லாத்தையும் தொகுத்து உங்களுக்கு கொடுத்துட்டோம். இதை அப்படியே படிங்க. இருக்கக்கூடியது ஒரு மூன்று மாத காலம்னா அதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கொஷின்ஸ் இதுதான், உங்களுக்கான பணியும் இதுதான். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.